இப்போ வயசானவங்க வராங்க, ஒரு 4 கடை போய் 2 கடை போய் பேரன் பேத்திகளுக்கு வாங்கிட்டு வராங்க. அவங்களாம் என்ன பண்ணுவாங்க பாவம், எவ்வளோ தூக்கிட்டு போவாங்க? வண்டலூரில் விட்டு இறக்கி விட்டாங்க. வண்டலூரில் இறக்கி விட்டு உங்களை உள்ள Kilambakkam உள்ள வந்து பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விடுவாங்க. அதை வந்து போலீஸ்காரங்க எங்களுக்கு சத்தம் போடுறாங்க, போடக்கூடாங்கிறாங்க. ரெண்டாவது வந்து டிரைவர்களுக்கு சாப்பாடு வசதி எதுவுமே கிடையாது. இங்கே வந்து 2 கிலோமீட்டர் போகணும். ஒரு டீ சாப்பிட்றதுனாலும் சரி, சாப்பிட்றதுனாலும் 2 கிலோமீட்டர் போகணும்.
அதாவது ஒரு டிரைவர்னா டிரைவருங்கிற மாதிரி அவங்க யாரும் இது பண்ணலை. இப்போ நாயோட மோசமாக பேசுகிறாங்க, வாடா போடா அறிவு இருக்கா அப்படின்னாச்சுன்னா, நாங்களும் அவங்க காக்கி யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க, நாங்கள் வெள்ளை யூனிஃபார்ம் போட்டிருக்கோம்.
பாதுகாப்பு கிடையாது. நேற்று மட்டுமே இங்கே 7 செல் உள்ள கிளம்பி இருக்கு, எந்த பாதுகாப்புமே கிடையாது.
கோயம்பேடுல சேஃப் லாக்கர் இருக்குமா?
சரி, இல்லை அங்கே வந்து எப்பவும் சேஃப்டி தான். கேமரா எல்லாமே இருக்கு, எப்பவும் சேஃப்டி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாருக்கும் பக்கத்தில் கடை பக்கத்தில், ஏன்னா எல்லாமே அங்கே பிளாட்ஃபார்ம் ஆப்போசிட் ஆஃபீஸ் இருக்கும், முன்னால் கடை இருக்கும், ஆஃபீஸில் ஆஃபீஸ் தான் கொடுப்பாங்க, பக்கத்தில் கடை இருக்கும்.
எப்பவுமே சேஃப்டியில் உள்ள ஆட்கள் வருவாங்க போவாங்க, எப்பவுமே பாதுகாப்பு தான். எப்பவும் பாதுகாப்பு தான். இங்கே எந்த எதுவுமே இல்லை, ஏதோ வருது போகுது, விட்டா நம்மளே தூக்கிட்டு போயிடுவாங்க.
இப்போ வந்து
பயணிகளுக்கு வந்து இங்கே வந்து நிப்பாட்டி இறக்கி விட்றா, அவங்க ரொம்ப தூரம் நடந்து போகிறாங்க பாவம். எல்லாருமே எங்களை தான் திட்டுறாங்க, இங்கே நடுக்காட்டில் இறக்கி விட்றீங்க, இப்படி இறக்கி விட்றீங்க, எங்களை திட்டுறாங்க. சரிங்களா? வண்டலூரில் வந்து அந்த இடத்துல வந்து நிப்பாட்ட விட மாட்டாங்க. வண்டலூர் டிக்கெட்டு பூராம இறக்கி விட்டுனா போலீஸ்காரங்க கேஸ் போறேன்னு சொல்றாங்க. அவங்கள நிற்க விட மாட்டாங்க. அந்த வண்டலூர் டிக்கெட்டை கூட நம்ம அங்கே கொண்டு இறக்கி விட்டா வண்டலூர் எவ்வளோ நடந்து வருவாங்க? 2 கிலோமீட்டர் வரும். 2 கிலோமீட்டர் நடந்து வருவாங்களா? அங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து வருவாங்களா? அவங்களும் பாவம் இல்லையா? இப்போ வயசானவங்க வராங்க, ஒரு 4 கடை போய் 2 கடை போய் பேரன் பேத்திகளுக்கு வாங்கிட்டு வராங்க. அவங்களாம் என்ன பண்ணுவாங்க பாவம், எவ்வளோ தூக்கிட்டு போவாங்க? வண்டலூரில் விட்டு இறக்கி விட்டாங்க. வண்டலூரில் இறக்கி விட்டு உங்களை உள்ள Kilambakkam உள்ள வந்து பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விடுவாங்க. அதை வந்து போலீஸ்காரங்க எங்களுக்கு சத்தம் போடுறாங்க, போடக்கூடாங்கிறாங்க. ரெண்டாவது வந்து டிரைவர்களுக்கு சாப்பாடு வசதி எதுவுமே கிடையாது. ஏன்னா அங்கே கோயம்பேட்டில் இருக்கும்போது ஒரு நாளைக்கு 150 ரூபாயில வேலை முடிஞ்சிடும் டிரைவர்களுக்கு. இங்கே வந்து 300 ரூபா வேணும். இங்கே டிரைவர்களுக்கு வந்து 300 ரூபா வேணும். இங்கே அங்கே ஒரு கடை கடையில் நிற்கிறலாம், அந்த ஆஃபீஸ் இருக்கும், ஆஃபீஸில் போய் படுத்துக்கிறலாம், ஆஃபீஸில் உட்காந்து பேசலாம். இங்கே போய் எங்கே போய் உட்காந்து பேசுறது? எல்லாம் மொட்டை வெயில தான் உட்காந்துருக்கணும். ஏன் ஒரு டிரைவருக்கு எல்லாம் கவர்மெண்ட் டிரைவருக்கு அங்கே ரூம் போட்டு கொடுக்குறாங்க, எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க, படுக்கிற கொடுக்குறாங்க. ஏன் இந்த எங்கள் டிராவல்ஸ் டிரைவருக்கு ரூம் கட்டி கொடுக்கக்கூடாதா? ஏன் இப்போ ஒரு 10 ரூபா வாங்கிட்டு போங்க, உள்ள படுக்கிறதுக்கு ஒரு 10 ரூபா வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் போய் படுத்துக்கிறோம், வெளியாளுகளை மட்டும் விடாதீங்க, டிரைவர்களுக்கு மட்டும் அனுமதின்னு சொல்லுங்க விடுங்க. அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க யாருமே. டிரைவர்களுக்கு வசதியே கிடையாதுப்பா.
உணவுலாம் எப்படிண்ணா இருக்கு? எப்படி செலவு எப்படி ஆகுது உங்களுக்கு இங்க இருக்கிறதுனால?
இங்கே வந்து 2 கிலோமீட்டர் போகணும். ஒரு டீ சாப்பிட்றதுனாலும் சரி, சாப்பிட்றதுனாலும் 2 கிலோமீட்டர் போகணும். அப்போ ஒரு வேலைக்கு சாப்பிடணும்னா 80 ரூபா வேணும். இங்கே சாப்பிட்றதுக்கு 80 ரூபா வேணும். 3 வேலைக்கு ஆனாச்சு 24 ஆச்சு, 240 ரூபா டீசல் எல்லாம் சேர்த்து 300 ரூபா வேணும் ஒரு நாளைக்கு. நாங்கள் வாங்குற படி வந்து 700 ரூபா இல்லை 800 ரூபா வாங்குவோம் மிஞ்சி போனால். லாங்கை பொறுத்து கொடுக்குறாங்க படியெல்லாம். ஒரு பக்கத்தில் போனால் 700 ரூபா கொடுப்பாங்க, கொஞ்சம் தூரத்தில் போனால் 800 ரூபா கொடுப்பாங்க. இதில் வந்து 300 ரூபா போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? 500 ரூபா தான் இருக்கு.
எப்படி குடும்பத்தை வச்சு ஓட்டுறது?
500 ரூபா வச்சு இந்த குடும்பம் ஓட்ட முடியுமா? நாங்கள் 500 ரூபா வச்சு குடும்பம் ஓட்ட முடியுமா?
எப்படி ஓட்டுற குடும்பத்தை வச்சு?
பட் அங்க இருக்கும்போது உங்களுக்கு என்ன
அங்கன்னா ஒரு 150 ரூபாயில வேலை முடிஞ்சு போச்சு எங்களுக்கு. 150 ரூபா செலவு வரும், அவ்வளோ. அதுக்கு மேலே எங்களுக்கு வராது செலவு.
கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து Kilambakkam வந்திருக்கோம்னா இப்போ இந்த டைம்ல வந்து அவசியமா எல்லா வசதியும் இருக்காண்ணா?
ஆமாம், வசதிகள் அடிப்படை வசதிகள்ங்கிறது வந்து
எதுவுமே இல்லை.
குறிப்பிட்ட அளவுக்கு எந்த வசதியும் பண்ணலை. ஏதோ டாய்லெட் மட்டும் கட்டி விட்ருக்காங்க. டைல்ஸ் வச்சு ஃபாரின் டெக்னாலஜியில் டைல்ஸ் வச்சு எல்லாம் பண்ணி இப்போ டாய்லெட் மட்டும் கட்டி வச்சிருக்காங்க. டாய்லெட்டில் உட்காந்து சாப்பிட முடியாது. இந்த நாங்களும் ஒரு டிரைவர் தான். ராத்திரி பகலாக வண்டியை ஓட்டி இப்போ மக்களை வந்து 40 பேர் எங்களை நம்பி வராங்க. அவங்கள பாதுகாப்பாக கொண்டு இறக்குறோம். நைட்டு முழுசும் முழிச்சு உட்காந்து அந்த வண்டியை ஓட்டி அவங்களுக்குள்ள பாதுகாப்பு எங்கள் பாதுகாப்புன்னு நினச்சி நாங்கள் அந்த வாகனத்தை கொண்டு கொண்டு விட்டுட்டு திருப்பி இன்னைக்கு இரவு நாங்கள் வந்து எங்கள் பணியை ஆரம்பிக்கிறோம்னாச்சுன்னா நாங்கள் பகல் முழுசும் எங்களுக்கு ஓய்வு தேவை. அந்த ஓய்வு எடுக்கிறதுக்கு ஒரு அறை கிடையாது. ஒன்று. அடுத்தால ஒரு கேண்டீன் வசதி. இப்போ வந்து நாங்கள் வந்து வாங்கக்கூடிய படி சம்பளத்துக்கு வந்து பெரிய அளவில் வெளியே போனாச்சுன்னா புகாரி ஹோட்டல் இருக்குது. ஒரு பிரியாணி 240 ரூபா. அதுக்கு பக்கத்தில் பார்த்தா திருவசந்தம் ஹோட்டல் ஒரு சாப்பாடு வெஜிடபிள் சாப்பாடு வந்து 190 ரூபா. இந்த அளவுக்குலாம் கொடுத்து எங்களால் சாப்பிட முடியாது. அப்போ அதுக்கேற்றால ஒரு வசதி ஏற்பாடு பண்ணி தரணும், அது கிடையாது. அது போக வண்டிகளை பாதுகாப்பாக நிறுத்தி வண்டிகளுக்கு உண்டான பகலில் நாங்கள் செய்யக்கூடிய வேலைகள் என்னென்னாச்சுன்னா பராமரிப்பு பணி. கிளீனர் ஒருத்தர் இருப்பாங்க. எங்களுக்கு ஒரு அந்த துப்புரவு எல்லாம் முடிச்சு பராமரிப்பு பண்ணுவாங்க. அந்த பராமரிப்பு பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு மெக்கானிக் செட்டோ அதை அளவு பண்ணுறதுக்கு இது வரைக்கும் அவங்க எதுவும் பண்ணலை. இது வந்து அடிப்படை வசதிகள் இல்லாத ஒரு சூழல். இன்னொன்று அராஜகங்கள் என்னன்னாச்சுன்னா ஒரு வெளியே இருந்து ஒரு ஒரு ஊனமுற்றோர் ஒருத்தர் வராங்க. அவங்கள வந்து ஒரு வேண்டுதலுக்கு ஏற்ற நம்ம வந்து ஒரு இடத்துல இறக்கி விடணும்னு நினச்சி இறக்கி விட்டா நம்ம பொதுமக்களை தொல்லை பண்ணலை, பொது போக்குவரத்துக்கு இடைஞ்சல் பண்ணலை. ஒரு ஓரமான போட்டு இறக்கி விடலாம் அப்படின்னாச்சுன்னா போலீஸை விட்டு அடிக்க வர்றாங்க. அந்த அளவுக்கு தான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு இப்போ.
போலீஸ் என்ன மாதிரியான பிரச்சனை ஏற்படுத்துறாங்கன்னா?
அதாவது ஒரு டிரைவர்னா டிரைவருங்கிற மாதிரி அவங்க யாரும் இது பண்ணலை. ஒரு நாயோட மோசமாக பேசுகிறாங்க. வாடா போடா புறம்போக்கு அறிவு இருக்கா அப்படின்னாச்சுன்னா நாங்களும் அவங்க காக்கி யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க, நாங்கள் வெள்ளை யூனிஃபார்ம் போட்டிருக்கோம். நாங்களும் யூனிஃபார்ம் போட்ட சர்வெண்ட் தான், பப்ளிக் சர்வெண்ட் தான். அதனால எங்களுக்கு உண்டான மரியாதை அவங்க தரக்கு சுத்தமாக அவங்ககிட்ட இடம் இல்லை.
டிரைவருங்களுக்கு இது வரைக்கும் என்ன செஞ்சுக்கிறாங்க? தமிழ்நாடு அரசு எந்த ஒரு கவர்மெண்ட் வந்தாலும் டிரைவருங்களுக்கு என்ன செஞ்சு கொடுத்துக்கிறாங்க? டிரைவருங்களை வந்து ஒரு அலட்சியமாக எல்லா இடத்துலையும் எல்லா போக்குவரத்துலேருந்து நல்லது கெட்டது போகிறது வர்றது எல்லாமே டிரைவர் எல்லாமே போயிடுதா? டிரைவருங்களுக்கு என்ன இது வரைக்கும் என்ன செஞ்சு கொடுத்துக்கிறாங்க? எந்த ஒரு மானியம் டிரைவருக்குன்னு யாருன்னா இது வரைக்கும் ஒதுக்கி கொடுத்துக்கிறாங்களா? டிரைவருன்னா எல்லாமே கேவலமாக தான். நீங்கள் ஆம்புலன்ஸ் ஓட்டுறதுலேருந்து பஸ் ஓட்டுறதுலேருந்து டிரைவர் எல்லாத்துக்குமே டிரைவர் தான். டிரைவர் இல்லாமல் என்ன? டிரைவருக்குன்னு யாருன்னா ஒரு மானியம் எங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு அங்கீகாரம் கொடுத்துக்கிறாங்களா? அங்கீகாரம் கிடையாது. எங்கே போனாலும் டிரைவரு வழியில் எங்கே நிப்பாட்டி கையை போட்டால் அவங்க போலீஸ்காரன் கையை போட்டால் நிப்பாட்டி பதில் சொல்லலாம். இல்லை அதே மாரி யாரா பேசினா அனாவசியமாக பேசி டிரைவருங்களுக்கு ஒரு அடிப்படை எல்லாமே தேவை. கண்டிப்பாக இது இனி வரும் காலங்கள் டிரைவருக்குன்னு ஒரு தனி மானியம் அமைச்சு எங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும். டிரைவருன்னா ஒரு இதாக இருக்கணும். அதை வந்து நீங்கள்.
பாதுகாப்புலாம் இங்க கரெக்டா இருக்காண்ணா?
பாதுகாப்பு கிடையாது. நேற்று மட்டுமே இங்க 7 செல் உள்ள களவு இருக்கு.
எந்த பாதுகாப்புமே கிடையாது. ஏதோ அவரு எதை திறந்து போட்டால் உருந்தா உடுக்க ட்ரெஸ்ஸு கூட எடுத்துட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு அந்த கண்டிஷனில் தான் உள்ள இருக்கு. எந்த ஒரு பாதுகாப்பு. நேற்று மட்டும் 7 செல்லு களவு போயிருக்கு.
7 செல்லு 7 செல்லு போச்சு.
7 செல்லு களவு, ஒரு செல்லு பறி கொடுத்தாலும் நான் பக்கத்தில் தான் இருக்காரு. எந்த பாதுகாப்பும் கிடையாது.
புகார்லாம் கொடுக்க முடியுதா முதல்ல இங்க?
எப்படி
போலீஸ் கிட்ட புகார் அந்த செல்லு காணாம
கேமரா செக் பண்ணுங்கன்னா அங்கே போங்க, இங்கே போங்கன்றாங்க.
கேமரா செக் பண்ண சொன்னா அங்கே போங்க இங்கே போங்க அப்படிங்க. எங்கே நாங்கள் யார்கிட்ட போவேன்? நேற்று மட்டுமே 7 செல்லு களவு போயிருக்கு.
கேமரா செக் பண்றாங்களா இல்லையா?
இல்லை செக் பண்ணலை.
காலையில் 8 மணிக்கு வரோம், சாயந்தரம் 6 மணிக்கு கிளம்புறோம். அப்போ வந்து எங்களுக்கு வந்து அதிகபட்சமாக ஓய்வு தேவைங்கிற ஒரு மைண்டில் தான் இருப்போமே தவிர நிறைய விஷயங்களை அங்கே அலைஞ்சு பார்த்தோங்க தேடி பார்த்தோங்கிற மாதிரி இருக்காது.
ஃப்ரீயாக படுத்தவங்கள நாங்கள் வந்து சேஃப்டியாக தூங்கினா மட்டும்தான் மக்களை பாதுகாப்பாக கொண்டு போக முடியும்.
முக்கியமாக இந்த ஓய்வறைக்கு ஒரு ஓய்வறை, ஒரு ஓட்டுநர்களுக்கு ஓய்வு எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு நிம்மதியாக ஓய்வு எடுத்து ஒரு 5 மணி நேரம்னா கூட, ஒரு 4 மணி நேரம்னா கூட ஒரு நிம்மதியாக ஓய்வு எடுக்கிறதுக்கு ஒரு ஓய்வு கூட கட்டாயம் அவங்க எங்களுக்கு ஒதுக்கி தரணும் ஒன்று. அது போக பொது கழிப்பிடம் மாதிரி தான் வச்சுருக்காங்க. அதை வந்து தனிப்பட்ட முறையில் ஓட்டுநர்களுக்குன்னு சொல்லி ஒரு இடத்த அமைச்சு தந்து இது ஓட்டுநர்களுக்கு மட்டும்னு சொல்லி ஒரு ஒதுக்கி கொடுத்து ஓட்டுநர்களை நிம்மதியாக இருக்க வைக்கணும் இந்த இதில், அவ்வளோதான். இது அந்த நிம்மதியாக இருக்க வைக்கக்கூடிய அளவுக்கு இப்போ இது வரைக்கும் இது இல்லை. அதை மாற்றி தரணும் எங்களுக்கு, அதான் எங்கள் வேண்டுகோள்.
நாங்கள் வண்டி ஒன்று விட்டோன்னு வைங்களேன், வண்டி விட்டு எங்கள் பாட்டு நாங்கள் படுப்போம். அந்த ஒரு செல்லை வைப்போம், எங்கள் பணம் இருக்கும், கேஷ்பேக் இருக்கும். எதுக்குமே இப்போ சேஃப்டி இல்லை. நேற்று ஒரு நாளில் மட்டும் 7 செல்லு போயிருக்கு.
கோயம்பேடுல சேஃப் லாக்கர் இருக்குமோ?
சரி, இல்லை அங்கே வந்து எப்பவும் சேஃப்டி தான். கேமரா எல்லாமே இருக்குது, எப்பவும் சேஃப்டி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாருக்கும் பக்கத்தில் கடை, பக்கத்தில் ஏன்னா எல்லாமே அங்கே பிளாட்ஃபார்ம் இருக்கும்.
எப்பவுமே சேஃப்டியில் உள்ள ஆட்கள் வருவாங்க போவாங்க, எப்பவுமே பாதுகாப்பு தான்.
ஆப்போசிட்ல ஆஃபீஸ் இருக்கும், முன்னால் கடை இருக்கும். ஆஃபீஸில் ஆஃபீஸ் ஸ்டாஃப் இருப்பாங்க, பக்கத்தில் கடை இருக்கும்.
எப்பவும் பாதுகாப்பு தான். எங்கே எந்த எதுவுமே இல்லை. ஏதோ வருது போகுது, விட்டா நம்மளே தூக்கிட்டு போயிடுவாங்க.
இப்போ வந்து ஆப்போசிட்டில் கோயம்பேடில் வந்து ஆஃபீஸ் இருக்கும்.
அந்த கண்டிஷனில் தான் இருக்கு. ஆமாம்.
நம்ம ஆஃபீஸில் கொடுத்துருவோம், எல்லாம் சேஃப்டி ஆஃபீஸில் கொடுத்துருவோம், ஒரு பிரச்சனை இருக்காது. இங்கே வந்து எங்கே ஆஃபீஸ் இருக்குன்னு தெரியல, எங்கே விடலாம்னு தெரியல வண்டியை.
ஆஃபீஸே கிடையாது.
புரியுதா? நம்ம டிரைவர் மாதிரி சேஃப்டியாக தூங்கினா மட்டும்தான் நைட்டு ஃப்ரீயாக வண்டி ஓட்ட முடியும்.
ஹலோ,
தூங்க நாம மிஷின் கிடையாது.
நாளைக்கு சொல்லுங்க. வணக்கம்.
நைட்டு ஃப்ரீ, இங்கே காலையில் தூங்கினா தான் நைட்டு ஃப்ரீயாக ஓட்ட முடியும்.
நாளைக்கு காலைல வாங்க.